ஏரியில் இருக்கிற வடபத்திரகாளி, ஏழுமலையானே, மேல்மலையனூர் பெரியாயி, ஆய்குடி அம்மா, திருவண்ணாமலையாரா, திருவக்கரை வக்கரகாளி, பட்டி பெருகணும், பலாறு சுலபமாக இருக்கணும். நம்ம கொடுக்குற மோதிரம் நல்லா கெட்டியாக இருக்குன்னா போட்டு பத்து மாடு பட்டியல் பெருகணும். மூணு பேர் வாங்க சாமி, மூணு பேருமா வாங்க. ஆ, பத்து மாடு பட்டியல் பெருகணும். இந்தா சாமி, நல்லா கை நீட்டுங்க. ஆ, இந்த மூணு பேரும் கூட ஆள் கொஞ்சம் கொஞ்சமாக மாட்டு மாடு மூணு பேருமா போடுங்க. மூணு பேரும் கூட போடுங்க. ஆ ஆ சரி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க போட்டாலும்
ஆ, எப்போ?
அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
நான் இங்கே ஆரியபாளையத்துலேருந்து வரேங்கண்ணா.
சரி, நான் மொத்தம் எத்தனை எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணே?
போன வாரம் ஒரு மாடு வாங்கினேங்க, இப்போ ரெண்டாவது மாடு வாங்கியிருக்கேங்க.
ரெண்டாவது மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு போன மாடு எப்படி இருக்குண்ணே? அதுண்ணே நல்லா.
ஆ நல்லா இருக்குண்ணா.
நல்ல கால் நல்ல கறவை வருது, நல்ல பால் கறக்குது.
அவங்க சொன்ன மாதிரி வருது.
ஆ,
அதனால சரி அந்த நம்பிக்கையில் வந்து இந்த மாடு இந்த வாரம் ஒரு மாடு இன்னொரு மாடு வாங்கியிருக்கிறோம்.
மறுபடியும் இன்னொரு மாடு வாங்க வந்திருக்கீங்க. சரி, ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து மாடு வாங்கும்போது எப்படி வ- வந்தீங்க? நேரடியாக வந்தீங்களா இல்லை யூடியூப் சேனல் பார்த்தா வந்தீங்க?
இல்லை, யூடியூப் பார்த்து தான் வந்தேங்க.
சரி, நீங்கள் வந்தீங்க.
சேனல் பார்த்து தான் வந்தேன்.
நீங்கள் எத்தனை மாடு மொத்தம் இருந்துச்சுங்கண்ணே?
மாடுலாம் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு மாடு இருக்குங்க.
சரி, இருபத்தி ரெண்டு மாடு இருந்துச்சு.
ஆ ஆமாங்க.
அதில் இந்த மாடு உங்களுக்கு பிடிக்க காரணம் என்னென்ன சொல்லுங்க.
இது கொஞ்சம் வெயிலுக்கு நல்லா தாங்கும், சேவலை பிடிக்கும், அதனால் சரி வாங்கினேங்க.
ஓ, செவலை தான் உங்களுக்கு பிடிக்கும். சரி, மாடோட குணம்லாம் பார்த்தீங்களா எப்படிண்ணே?
அது நல்லா சாதுவாக தான் பொறுமையாக தான் இருக்குது.
ம்.
ஆனால் குழந்தைங்க கூட பால் கறக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா
ஓ, ரொம்ப சாதுவாக தான் இருக்குண்ணே.
அதனால தான். ஆமாம் ஆமாம்.
ஆ நல்ல சாது.
தூரிலாம் எப்படி இருக்கு பார்த்தீங்களாண்ணே?
அதெல்லாம் நல்லா தான் இருக்குங்க. நிறைய பால் தரம் பால் தரலாம் நல்லா தான் இருக்குது.
தூரிலாம் நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Okay okay.
பார்த்துருக்கு எல்லாம் பார்த்து தான் சரி
நரம்போட்டங்கள் எல்லாமே பார்த்துட்டீங்க.
நரம்பு நல்லா இருக்கு.
பார்த்துட்டு தான் அப்புறம் இந்த மாடு கொஞ்சம் பிடிச்சிருக்கு, சரி வாங்கினேங்க.
ஓ, குணம்லாம் எப்படி இருக்குண்ணே இருக்கு பார்த்தீங்களா?
குணம் ஆமாம், நல்லா அமைதியாக தாங்க இருக்குது, சாதுவாக
சாதுவாக தான் இருக்கு.
சாது தான்.
தான் இருக்குது.
சரி, ஓகே ஓகே, thank you.
சரிங்க.